தாய்ப்புலி 8 அடி பாய்ந்தால் இந்த குட்டி புலியோ 16 அடி பாயும். தாய்ப்புலி 8 அடி பாய்ந்தால் இந்த குட்டி புலியோ 16 அடி பாயும். தன் முதல் பாய்ச்சலை தாயின் அரவணைப்போடு கவுகாத்தியில் துவங்கியது. தனது முதல் பாய்ச்சலை தாயின் அரவணைப்போடு கவுகாத்தியில் துவங்கியது. இதோ இந்த இரண்டாம் பாய்ச்சலை தன் சொந்த கால்களால் இங்கு பாய வருகிறது. இரண்டாம் பாய்ச்சலை தன் சொந்த கால்களால் இங்கு பாய வருகிறது. தாயுமானவன் அருளால் பல பிள்ளை கவிஞர்கள் தமிழில் பாடியுள்ளனர். தாயுமானவன் இறைவன் அருளால் பல பிள்ளை கவிஞர்கள் தமிழில் பாடியுள்ளனர். தாயின் ஆசிகளோடு இந்த பிள்ளை கவி துள்ளி வருகிறான். இவன் கவிதை உங்கள் செவி அரங்குகளில் நர்த்தனமாடட்டும். தர்மேஷ் வருக, தரமான கவிதை தருக.
அனைவருக்கும் வணக்கம். கனவு மெய்ப்பட வேண்டும். சாதி மத வேறுபாடில்லா சமுதாயம் வேண்டும். நோயற்ற வாழ்வுடன் நூறாண்டு வாழ வேண்டும். உலகமெல்லாம் தமிழோசை ஒலித்திட வேண்டும். ஒன்றே நமது இனம் என்று உறுதிமிக வேண்டும். உள்ளமெல்லாம் தூய்மையை கள்ளங்கபடமற்று வேண்டும். தன்னை பற்றி யோசிக்காமல் தன் மண்ணை பற்றி யோசிக்கும் அரசியல்வாதிகள் வேண்டும். லஞ்சத்தை வெறுக்கும் காவல்துறையினர் வேண்டும். தாய் மண்ணை மதித்து போற்றிட வேண்டும். ஊழலில்லா பாரதம் உருவாக வேண்டும். மண்ணை மாசுபடுத்தும் கழிவு நீர் தொழிற்சாலைகளை ஒழிக்க வேண்டும். நதிகளை மாசுபடுத்தாமல் வாழ வேண்டும். காட்டை அழிக்காமல் வீட்டை பேரிடரிலிருந்து காக்க வேண்டும். நான் காணும் கனவுகள் போல கனவு பல கண்ட எங்கள் பாரதி தாத்தா மீண்டும் பிறந்து வர வேண்டும். நன்றி.